துன்பங்கொண்டங்க மெலிந்தர நொந்தன்பும் பண்பு மறந்தொளி துஞ்சும் பெண் சஞ்சலம் என்பதில் அணுகாதே. துன்பங்கொண்டங்க மெலிந்தர நொந்தன்பும் பண்பு மறந்தொளி துஞ்சும் பெண் சஞ்சலம் என்பதில் அணுகாதே. இன்பந்தன் தும்பர் தொழும் பத கஞ்சந்தன் தஞ்சம் எனும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. இன்பந்தன் தும்பர் தொழும் பத கஞ்சந்தன் தஞ்சம் எனும்படி என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. என்றென்றும் தொண்டு செய்யும்படி அருள்வாயே. நின் பங்கொன்றும் குரமின் சரணங்கண்டும் தஞ்சமெனும்படி நின்றன் வென்றன் படி கும்பிடும் இளையோனே. நின் பங்கொன்றும் குரமின் சரணங்கண்டும் தஞ்சம் எனும் படி நின்றன் பின்றன் படி கும்பிடும் இளையோனே. நின்றன் பின்றன் படி கும்பிடும் இளையோனே. பைம்பொன் சிந்தின்றுரை தங்கிய குன்றெங்குஞ்சங்கு வலம்புரி பம்புந்தென் செந்திலில் வந்தருள் பெருமாளே. பைம்பொன் சிந்தின்றுரை தங்கிய குன்றெங்குஞ்சங்கு வலம்புரி பம்புந்தென் செந்திலில் வந்தருள் பெருமாளே. பம்புந்தென் செந்திலில் வந்தருள் பெருமாளே.